தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே அம்மாபள்ளி தைக்கால் வளாகத்தில் பாபநாசம் வட்டார ஜமாஅத் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் தொழிலதிபரும் அதன் கௌரவ தலைவருமான பிளாக் தொழித் முகம்மது யஹியா தலைமை வகித்தார். செயலாளர் சாதிக் பாட்ஷா வரவேற்புரை வழங்கினார். தலைவர் யூசுபலி தலைமை உரையாற்றினார். பொருளாளர் சிம்லா நஜீப் ஜமாஅத் செயற்பாடுகளை வரிசைப்படுத்தினார். துணைச் செயலாளர் முகம்மது ஆரிப் தீர்மானம் வாசித்தார். ஒருங்கிணைப்பாளர் ஹசன் பசீர், துணைத் தலைவர் பசீர் அகமது நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினர். முன்னதாக கபிஸ்தலம் பள்ளிவாசல் மினாராவை திறந்து வைத்த முகம்மது யஹ்யா கூனஞ்சேரி பள்ளிவாசல் மேல்கூரைக்கு நிதியளிக்க உறுதியளித்தார். அம்மாப்பள்ளி தைக்காலில் புதிய பள்ளிவாசல் கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கையையும் ஏற்றுக்கொண்டார். கூட்டத்தில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் 20 சட்டமன்ற வேட்பாளர்களை அறிவிக்க வேண்டும் என தமிழக முதல்வருக்கு அனைத்து ஜமாத் சார்பில் நூறுகணக்கான அஞ்சலட்டை அனுப்புவது உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நிகழ்ச்சியில் பாபநாசத்தை சுற்றியுள்ள ஏராளமான ஜமாத்தார்கள் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை அம்மாப்பள்ளி தைக்கால் ஜமாத் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
خطايانا كلها يا أرحم الراحمين. آمين. اللهم حصل مقاصدنا ومقاصدنا وأمور الآخرة مع الراحة بقلوبنا وأبداننا يا أكرم الأكرمين. آمين. ربنا تقبل منا دعاءنا ببركة نبينا محمد المصطفى صلى الله عليه وسلم. آمين. ربنا آتنا.